குயவன் தான் கையால எடுத்து கொண்டு போய் எங்க வைக்கிறான்? வெயில்ல வைக்கிறான். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க. அந்த வெயிலுடைய உஷ்ணம் படணும். அது உபத்திரவம். சில உபத்திரவம் நம்ம மேல படணும். ஆரம்ப உபத்திரவம் நேச்சுரலா வருது. அடுத்த உபத்திரவம், அடுத்த உபத்திரவம், அடுத்த ப்ராசஸ் சூளகுள்ள கொண்டு போய் வச்சு, எங்கங்க சூளகுள்ள கொண்டு போய் வச்சு நல்லா நெருப்பு மூட்டி. ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க. அப்ப தேவன் நம்மளை உருவாக்குகிறதற்கு இத்தனை காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வதற்கு முதலாவது நம்மை நாம் தேவன்